வணக்கம் shrini tailor. இன்னைக்கு கஸ்டமருக்கு கொடுக்க வேண்டிய சாரியும் ப்ளவுஸையும் பார்க்கலாம். இதை தான் ஃபஸ்ட்டு சாரீ. இந்த சாரிக்குள்ள ப்ளவுஸ் தான் இது. இதுக்கும் அரை மீட்டர் சில்க் காட்டன் எடுத்து தான் நான் அந்த சமோசா மாதிரி ரெடி பண்ணி அதில் பீட்ஸ் வச்சுருக்கேன். இந்த ஹேங்கிங் வீடியோவும் உங்களுக்கு வீடியோவில் அப்லோட் பண்ணி விட்டுருக்கேன். இதுதான் ஸ்லீவ். ஸ்லீவ்லேயும் சின்னதாக பேட்ஸ் வச்சு முடிச்சுக்கிட்டேன். இது வந்து bottle green, mustard yellow. Customer இந்த நெக் டிசைன் ஸ்கேலப் வச்சு சென்டரில் பீட்ஸ் வச்சு அனுப்பி விட்டுருந்தாங்க. அதே டிசைன் தான் வச்சுருக்கேன். ஆனால் கஸ்டமர்கிட்ட சொல்லாமலே கஸ்டமருக்கு ஸ்லீவ்லேயே இதே போல் டிசைன் வச்சுக்கிட்டேன். இந்த sleeve design எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடுத்து வந்து இந்த ஆர்ட் சில்க் சாரீ. இந்த ஆர்ட் சில்க் சாரீக்கு உள்ள ப்ளவுஸ் தான் இது. இந்த ப்ளவுஸ்க்காக அரை மீட்டர் சில்க் காட்டன் எடுத்தேன். இந்த ஹேங்கிங் வீடியோவும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி விட்டுருக்கேன். இது வந்து சமோசா வச்சு ரோப் வச்சு டிசைன் பண்ணியிருக்கேன். இதான் sleeve design. அடுத்து வந்து ஒரு பிளெயின் சாரியில் ஸ்டோன் வச்ச சாரீ. அதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக இந்த கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாகவே ஸ்டோன் இருந்தது. சில்க் சாரீ. இந்த சில்க் சாரிக்கு ஸ்டோன் லேஸ் எப்படி வைக்கணும்னு வீடியோ அப்லோட் பண்ணி விட்டுருக்கேன். இதே போல் ஸ்டோன் வச்சுட்டு பின்னாடி மறக்காம கம்மி பண்ணிடுங்க. இந்த நாலு சாரிலையும் எந்த ப்ளவுஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக்கும் பண்ணுங்க. Thank you.